கடை பேர் பார்த்தீங்கன்னா addicto kurthis. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா கோயம்புத்தூரில் இருக்குதுங்க. கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா நம்ம டவுன் ஹால் இருக்குது இல்லைங்களா, டவுன் ஹாலுக்கு பக்கம் 5 கார்னர் ரோட்டில் நம்ம இந்த கடை லொக்கேட் ஆகிருக்கு. NH ரோட்லேயே கேட்டிங்கன்னா ஒரு உப்பு கோயில் தான் லேண்ட்மார்க்கு. அந்த உப்பு கோயில் ரோட்டு மேலேயே ஒரு சின்ன உப்பு கோயில் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வந்து addicto குர்த்திஸ்ன்னு கேளுங்க, யார் எல்லாருமே சொல்லுவாங்க. அப்படி அவங்க தெரியாத இதில் நீங்கள் ஃபோன் கால் பண்ணுங்கள், நாங்கள் அட்டன் பண்ணுவோம். வந்து நம்ம 65 ரூபாலேருந்து குர்த்திஸ் வச்சுருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா கலர் போகும் அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே பயப்பட தேவையில்லை. இதில் பேட்டர்ன்ஸ் மட்டும் ஒரு பண்டலில் 4 கலர் செட்டு வரும். இதில் இந்த பேட்டர்ன் மட்டும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும். இது பார்த்திங்கன்னா 65 ரூபா தான். இதோட குர்த்திஸோட லெங்க்த்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும், அந்த மாதிரிலாம் நினைக்க வேண்டாம். ஸ்டார்டிங் 65 ரூபாய்க்கு இது நல்ல வர்த்தான குர்த்திஸு. 65 ரூபா விட்டேன்னா நம்மள்ட்ட 120 ரூபா. இது எல்லாமே ரெகுலராக நம்ம போடுற ஐட்டம். இதை பற்றி டீட்டெயில்ஸாக வேணும்னா வேறு வீடியோ கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா 120 ரூபா. நம்ம ஸ்டார்டிங் 65லேருந்து ஒரு 195 ரூபாய்க்குள்ளேயே நம்ம இந்த மாதிரி குர்த்திஸ் எல்லாமே வச்சுருக்குறோம். இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல் லெங்க்த்தில் வரும். இது பார்த்திங்கன்னா 165 ரூபா தான். இதில் சிம்பிளாக மிரர் ஒர்க்கு கொடுத்துருக்குறாங்க, 165 ரூபா. இதுலேயுமே இந்த மாதிரி பண்டலாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம். 4 கலர் செட்டு வரும். இந்த மாதிரி பண்டல் பண்டலாக தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ண முடியும். இந்த ரேட்டை பார்த்து எனக்கு சிங்கிள் பீஸ் கொடுங்கன்னு யாரும் வந்துடாதீங்க. மினிமம் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான். இது எல்லாமே பார்த்திங்கன்னா 145 ரூபா. இதுலேயுமே இப்படி 4 கலர் செட்டு நம்மள்கிட்ட வந்துடும். இது எல்லா பேட்டர்ன்ஸுமே பார்த்திங்கன்னா இப்போ 145 ரூபாங்கிறோம். இந்த அளவு லெங்க்த் இருக்கும் பாருங்கள். இதில் வந்து ஆஃப் ஸ்லீவும் வரும், 3/4 இந்த மாதிரி எல்லா பேட்டர்ன்ஸ்லேயுமே வந்துடும். நெக்ஸ்ட் நம்ம 125 ரூபாவோட பார்க்க போகிறோம் ரயானில். இதுலேயுமே பார்த்திங்கன்னா இது வந்து 125 ரூபா தான். ரயான் குர்த்திஸு சைடு ஓப்பன். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸு நம்ம இங்கே வச்சுருக்குறோம். இப்போ நம்ம வெஸ்டர்ன் குர்த்திஸில் ஸ்டார்டிங்லேயே 195லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அதிலிருந்து தான் வெஸ்டர்ன் குர்த்திஸ் எல்லாமே இருக்குது. நான் ரேட் வந்து ஹோல்சேலுங்கிறதுனால நான் ஃபுல்லாக எல்லாமே ரேட் நான் சொல்கிறது இல்லைங்க. 195லேருந்து நம்மளுக்கு 420 தான் ஹையஸ்ட் ரேட்டு. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே வெஸ்டர்ன்லேயே டிசைன் டிசைனாக வெரைட்டி வெரைட்டியாக வர்ற வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது எல்லாமே நம்ம தீபாவளிக்கு வந்த புதிய மாடல். இதெல்லாமே மினிமம் ஒரு 3 டேஸ்க்கு தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் மறுபடியும் டிசைன்ஸ் வித்தியாசமாக வந்துக்கிட்டே இருக்கும். வித்து ஷாலோட கூட வர்றது இருக்குது, ஃபுல் லெங்க்த்தில் வர்றது இருக்குது. அப்புறம் வெஸ்டர்ன் வியர்லேயே கொஞ்சம் கொஞ்சம் லாங்கு ஷால் ஐட்டம்ஸு இந்த மாதிரி எல்லா வெரைட்டியுமே இருக்குது. எல்லாத்துலேயுமே இருக்குது. ரயான் இருக்குது, ரயான்லேயே கோட்டு வர்ற மாடல் இருக்குது. ஹெவி ஐட்டம் கோட்டு, ஃபுல் கோட்டு அந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸுமே நம்ம கோயம்புத்தூர் அடிக்டோவில் வந்து நிறைய டிசைன்ஸு அவைலபிளாக இருக்குது. தீபாவளிக்குன்னே நம்ம நிறைய டிசைன்ஸு மேனுஃபேக்சர் பண்ணி ஸ்டாக் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் வியர் தான். வெஸ்டர்ன் குர்த்தீஸும் இருக்குது, ரயான் குர்த்தீஸ் இருக்குது. டிசைன் டிசைனாக வரும். ரிங்கிள், ஓவர் கோட்டு அந்த மாதிரி எல்லா டிசைன்ஸ்லேயுமே விதவிதமாக இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்திருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நியூ ஐட்டம் தான் எல்லாமே புதுசு புதுசாக தான் வந்திருக்குது.
இது எல்லாமே ரெகுலர் ஐட்டம் நம்மள்ட்ட எப்போவுமே இருக்காது. நான் அது ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா இது எப்போவுமே ஒரு 3 டேஸ் தான் நம்மள்ட்ட இது எல்லாமே அப்டேட்டாக இருக்கும். இப்போ வீடியோவுக்கு காமிக்கிறதுமே ஒரு 3 டேஸ் தான் நம்மள்ட்ட இருக்கும். வேகமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க. இது வந்து ஹோல்சேல் மட்டும்தான். மினிமம் வந்து 5000க்கு எடுக்கணும். பண்டல் பண்டலாக எடுக்கணும். இது பார்த்திங்கன்னா ஒரு 10 வயசுலேருந்து நம்ம ஒரு பெரிய ஒரு காலேஜ் போகிற பொண்ணுங்க வரைக்கும் போடலாம். இது எல்லாமே நியூவாக வெரைட்டியாக இருக்கும். இதில் பார்க்குறதுல எல்லாமே கலர் செட்டும் வரும். எல்லாமே எக்ஸ்எல் எல் சைஸில் இருந்தே ஸ்டார்டிங் இருக்குது. இது வந்து எம் சைஸ்லேருந்தே ஸ்டார்டிங் இருக்குது. ஒவ்வொரு இதில் கண்டிப்பாக XXL கிடையாது. எல்லாமே பார்த்திங்கன்னா நியூ அரைவ்டு தான். இதில் எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா ஆலியா கட்டு அந்த மாதிரி ஷிஃபானில் இருக்குது, ரயானில் இருக்குது. எல்லாமே புதிய புதிய டிசைன் தான் நம்ம இங்கே அப்டேட் பண்ணிகிட்ருப்போம். குர்த்தீஸில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து 195 தான். இது பார்த்தீங்கன்னா போஞ்சோ மாடல். இது இப்படி செப்பரேட்டாக இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 10 இயர்ஸ் எபோவ் தொட்டு ஸ்டார்டிங் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா 4 கலர் செட்டு வரும். எல்லாமே லைட் ஷேடாக தான் வரும். இதில் 4மே லைட் ஷேடு. இதில் வந்து எல் எக்ஸ்எல் 2 சைஸும் அவைலபிளாக இருக்குது. அதிலே பார்த்தீங்கன்னா இதில் டார்க் கலர்ஸும் இதுவுமே 195 தான். போஞ்சோ மாடல் தான். நாலுமே டார்க் கலர்ஸ் தான் வரும். நம்மள்ட்ட வந்து டிசைன்ஸ் வந்து சாம்பிளுக்கு தான் ஒன்று போட்டு வச்சுருக்கோம். இதே பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா 10-25 டிசைன்ஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 4 4 பீஸாக வரும். அப்படி தான் பண்டல் பண்டலாக தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். இது பார்த்தீங்கன்னா 250 வரும். 250லேயே இந்த மாதிரி க்ரஷ் மாடலில் வரும். ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஸ்லீவாக இருக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே பார்த்தீங்கன்னா 10 வயசுலேருந்து நம்ம ஒரு காலேஜ் போகிற பொண்ணுங்க வரைக்கும் இது எல்லாமே யூஸ் பண்ணலாம். இது எல்லாமே வெரைட்டி ஐட்டம். கீழே பார்த்தீங்கன்னா பலூன் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே ஜார்ஜெட்டில் வந்திருக்கு. இந்த பேட்டர்னுமே நம்ம இப்போ ஸ்டார்டிங் எல்லாத்துக்குமே நான் ரேட் சொல்கிறது கிடையாது. ஏன்னா ஹோல்சேல் மட்டும்தான். ஹோல்சேலில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு பிரச்சனையாக வந்துடும், ரீட்டைல் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் வந்து ஸ்டார்டிங் 195லேருந்து 420 வரைக்கும் தான் இப்போ எல்லாமே நம்ம காமிக்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா ஜார்ஜெட்டில் வருது, அதே ஐட்டம் தான் இது. இதில் பார்த்திங்கன்னா ஷிஃபான் டைப்பில் வருது. இதெல்லாமே பார்த்திங்கன்னா வி நெக்கில் வரும், யூ நெக்கில் வரும், காலர் நெக்கில் வரும், ப்ளைனாக வரும். இங்கே கீழேயும் ப்ளைனாக வரும், மேலே வந்து ஆப்போசிட்டாகவும் வரும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து பேட்டர்ன்ஸு வெரைட்டியாக இருக்கும். இதுலேயுமே ஒரு 25 பேட்டர்ன்ஸ் வச்சுருக்குறோம். இது எல்லாமே வெஸ்டர்ன் குர்த்திஸோட டிசைன்ஸ் தான். இதெல்லாம் ஹிப்பில் ஒரு பெல்ட் கட்ட மாதிரி. நெக் பார்த்தீங்கன்னா ஹை நெக்கில் கொடுத்துருப்பாங்க, எலாஸ்டிக் மாடலில் கொடுத்துருக்குறாங்க. ஸ்லீவுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஸ்லீவுமாக இருக்கும். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா லைட் ஷேடும் இருக்குது, டார்க் ஷேடும் இருக்குது. இப்போ நான் டார்க் போட்டிருக்கேன். இதுலேயே லைட் வேணும்னா லைட் ஷேடும், உங்களுக்கு லைட் தான் போகுதுன்னா அதையுமே வாங்கிக்கலாம். இது ஜார்ஜெட்டில் ஸ்லீவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்லீவாக தான் இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை ஸ்லீவாக. இங்கே செஸ்ட் போர்ஷனில் பார்த்தீங்கன்னா மிரர் ஒர்க்கோட எம்ப்ராய்டரியோட கொடுத்துருப்பாங்க. இதெல்லாமே சூப்பரான கலர்ஸில் எல்லாமே டார்க் கலர்ஸில் வரும். இதுலேயே லைட் கேட்டிங்கன்னா லைட் கலர்ஸுமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த பாபா சூட் மாடல் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது பார்த்திங்கன்னா காலர் நெக்கில் வரும். கொஞ்சம் நீட்டான ட்ரெஸ் வேணுங்கிறவங்க வந்து இதை வாங்கிக்கலாம், நல்லா வியர் பண்ணலாம். இதுவுமே ஷிஃபான் மெட்டீரியலில் கிடைக்கிது. இதே ஜார்ஜெட் வேணுங்கன்னா ஜார்ஜெட் மெட்டீரியலும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. கலர் செட்டு பார்த்திங்கன்னா 4 கலர் செட்டு வருது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஃப்ளவர் பிரிண்டில் வர நல்ல வெரைட்டியான டிசைன்ஸ் வேணும், யூனிக்காக வேணும் கேட்குறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஐட்டம்ஸ் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாமே இந்த கலர் செட்டு மட்டும் வித்தியாசம் வரும். இது எல்லாமே ஒயிட் கலரில் தான் வரும். இது பார்த்தீங்கன்னா மிரர் பார்த்தீங்க, மிரர் வித்து ஹேண்ட் எம்ப்ராய்டரி டிசைனில் வந்துகிட்டு இருக்கு. ஸ்லீவுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்லீவாக தான் வரும். இது எல்லாமே புதிய புதிய டிசைன் வந்து வெரைட்டியாக நம்மள்கிட்ட வந்துக்கிட்டே இருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா வேற ஒரு பேட்டர்ன், இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக வருது பாருங்க. இது வந்து ஃபுல் ஸ்லீவ்லேயே வருது நமக்கு. ஃபுல் ஸ்லீவில் இந்த மாதிரி பேட்டர்னில் வந்துகிட்டு இருக்கு. க்ளோத் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெவி க்ளோத்தாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபீல் பண்ணால் தெரியும். நேராக வந்து ஒரு தடவை பர்ச்சேஸ் பண்ணிங்கனாலுமே உங்களுக்கு எல்லாமே டீட்டெயில்ஸாக தெரியும். இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஆலியா கட்டு டிசைன் பார்க்க போகிறோம். இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் தீபாவளிக்கு வந்து ஆலியா கட்டு தான் வந்திருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஆலியா கட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட 260லேருந்தே ஸ்டார்டிங் இருக்குது. டிசைனு பார்த்தீங்கன்னா டிசைனுக்கு பொறுத்த மட்டும் ரேட் வித்தியாசமாக வரும். துணி க்ளாத்து ரயானில் இருக்குது, ஜார்ஜெட்டில் இருக்குது, அப்புறம் மஸ்லிம் துணி, அந்த மாதிரி எல்லா க்ளோத்துலேயுமே வந்து ஆலியா கட்டு நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா 4 கலர் செட்டு தான் இது நம்மள்ட்ட. எல்லாமே பண்டல் பண்டலாக தான், ஹோல்சேல் மட்டும்தான். மினிமம் 5000 எடுத்தால் மட்டும்தான் இங்கே பர்ச்சேஸ் பண்ண முடியும். சின்னதாக ஒரு வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு இது வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு டைமிங்கு, தீபாவளி டைமில் நல்லா சேல் ஆகிற ஒரு ஐட்டம்ஸ் தான் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே. இது எல்லாமே ஃபுல் ஃப்ளையரில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தது எல்லாமே ஷார்ட்டு, இனி பார்க்க போகிறது எல்லாமே ஃபுல்லாக வரும். ஃப்ளோர் லெங்க்த்தில் தான் நமக்கு ரொம்ப பிடிக்கும்னா அந்த மாதிரி ஐட்டம்ஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா துணியே பார்த்தீங்கன்னா எவ்வளோ இது எல்லாமே லைனிங்கோட வரும். க்ளோத்து தொட்டு பார்த்தீங்கன்னா ஷிஃபானில் நல்லா ஹெவியாக வரும், பார்த்தீங்கனாலே தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா செஸ்ட் போர்ஷனில் சுகர் இந்த பீட்ஸும்பாங்க, அந்த மாதிரி பேட்டர்னில் கொடுத்துருக்குறாங்க. டிசைனு சூப்பரான டிசைன். ஸ்லீவ்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் ஐட்டமாக ஸ்லீவு லெங்க்த்து இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். காலேஜ் கேர்ள்ஸுக்குன்னா இதைத்தான் விரும்புவாங்க. அந்த அளவுக்கு இந்த டிசைன்ஸு நல்லாயிருக்கும். இதை நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பாப்கார்ன் ஸ்லீவும்பாங்க. இந்த மாதிரி பபிள்ஸ் வந்திருக்கும். இதுலேயே வந்து ஹை நெக் கொடுத்துருக்காங்க, ஹிப் பெல்ட்டும் கொடுத்துருக்குறாங்க. ரிங்கில் ஃபுல் லெங்க்த்தில் வரும். இதுலேயுமே 4 கலர் செட் அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து XL XXL நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது.
நெக்ஸ்ட் நம்ம பார்த்தீங்கன்னா லைட் ஷேடு, டார்க் ஷேடு வேண்டாம், லைட் ஷேடு தான் வேணும் கேட்குறவங்களுக்கு பெல்ட்டோடு கூட வருது. ஹை நெக்கில் வருது. ஸ்லீவுமே 3/4 ஸ்லீவில் ஃபுல் லெங்க்த்தில் வருது. நெக்ஸ்ட் இந்த இது பார்த்திங்கன்னா 3 லேயரில் ஸ்டெப் ஸ்டெப்பாக கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா வெஸ்டர்னில் நம்மள்ட்ட கலெக்ஷன்ஸு எப்போவுமே ரெடி ஸ்டாக்கு 100 டிசைன் 200 டிசைன் நம்மள்ட்ட ரெடி ஸ்டாக் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் அடிக்டோடில் மெயினாக நம்மள்ட்ட வெஸ்டர்ன் வியர் தான் ரொம்ப. இதில் பார்த்தீங்கன்னா பஃப் ஸ்லீவோடு கொடுத்துருவாங்க. நெக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்கும். டிசைன்ஸ் ரொம்ப வெரைட்டியாகவும் இருக்கும். இதுவுமே 4 கலர் செட்டு வருது. எதில் பார்த்தீங்கனாலும் லைட்டும் இருக்கும், டார்க்கும் இருக்கும். லைட்டு தான் விரும்புகிறவங்கன்னு இருக்கிறாங்க, டார்க் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதே மாதிரிக்கு தகுந்த மாதிரி நம்ம நிறைய ஸ்டாக் பண்ணியிருக்கோம். இது லைட் ஷேடில் வருது. இதுவுமே ஃபுல் ஃப்ளையரில் வருது. இதில் பார்த்தீங்கன்னா சில்வர் பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. நம்ம டிசைனே பார்த்தீங்கன்னா சில்வரில் வந்திருக்கும். பெல்ட்டோடு கூட கொடுத்துருவாங்க. ஹிப்புகிட்ட எலாஸ்டிக் இருக்குது. பெல்ட் வேண்டாங்கிறவங்க எலாஸ்டிக் வச்சு நம்ம அந்த இதுலேயும் இதை வியர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா டார்க் கலரில் பெரிய பெரிய ஃப்ளவராக வந்திருக்கும். அந்த மாதிரி வந்திருக்குது. எக்ஸ்ட்ரா இங்கே பார்த்தீங்கன்னா செஸ்ட் பொசிஷனில் இந்த மாதிரி ஒரு டிசைனும் கொடுத்துருப்பாங்க. இதில் எல்லாமே ஹை நெக்கு, பேக்கில் வந்து நம்ம ஒரு பட்டன்ஸ் கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாமே சூப்பரான டிசைன்ஸு. டார்க் கலர் எடுத்திங்கன்னா நாலுமே டார்க்காக தான் இருக்கும். லைட் கலர் நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா நாலுமே லைட் கலராக தான் இருக்கும். நம்ம மினிமமே 5000 எபோவ் நமக்கு பர்ச்சேஸ் பண்ணணும். இது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு இதுவும் நல்லா டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் பாருங்கள். கலரே பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்கும். ஸ்லீவும் பார்த்திங்கன்னா ஸ்கொயர் நெக்கில் கொடுத்துருக்குறாங்க. நெக்கு வந்து ஸ்கொயர் நெக்கில். இது எல்லாமே ஹிப்பு பெல்ட்டு ரெடியாக வந்து நமக்கு ஒரு இது ஃபுல் ஃப்ராக் ஆட்டமும் யூஸ் பண்ணிக்கலாம். லெக்கின்ஸு, ஜெக்கின்ஸு எந்த ஐட்டம் வேணாலும் போட்டு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் பாருங்கள். இந்த செஸ்ட் பொசிஷன்லேயே ஒரு எலாஸ்டிக் டைப்பில் கொடுத்து காலர் நெக் கொடுத்துருக்குறாங்க. பஃப் ஸ்லீவோட கூட வருது. காலர் நெக்லேயே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதே கலரில் கொடுத்து எலாஸ்டிக் கொடுத்து ஹிப்பு பெல்ட்டு வித்து ஃபுல் லெங்க்த்தில் ஜார்ஜெட்டில் இந்த சில்வர் பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. ஒரு ஷைனிங்காக இருக்கிறதுக்கு வேண்டி சில்வர் பேட்டர்ன் பஃப் ஸ்லீவோட கூட இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் இப்போ தீபாவளிக்கு நேற்று வந்த டிசைன்ஸ் இது எல்லாமே. இது சூப்பராக இருக்கும். இதில் எல்லாமே லைட் ஷேடும் இருக்குது, டார்க் ஷேடும் இருக்குது. இதிலே பார்த்தீங்கன்னா காலர் நெக்கோட கூட வந்திருக்கு. இந்த மாதிரி பேட்டர்ன் ஃபுல்லாக ப்ளைனாக வேணுங்கிறவங்களுக்கு அப்படி இல்லாட்டினா இந்த மாதிரி பேட்டர்ன் பாருங்கள். ஹிப்பில் வந்து எலாஸ்டிக்கு வித்து ஷைனிங்கோட கூட நல்ல வெரைட்டி டிசைன். இதில் 4 ஃப்ளவருமே அட்டகாசமான ஃப்ளவருங்க. இதில் கீழே பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் மாடல் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஃப்ளீட் வந்த மாதிரி சூப்பரான டிசைனு. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல நியூ அரைவல் தான். இது எல்லாமே காலேஜ் கேர்ள்ஸு விரும்புவாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பிளாக்கில். பிளாக் ரொம்ப பிடிக்கும் எல்லாத்துக்குமே. ஃப்ளவருமே பார்த்தீங்கன்னா அட்டகாசமானது. பஃப் ஸ்லீவோடு கூட வருது. நெக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் நெக்கில் எலாஸ்டிக் கொடுத்துருப்பாங்க. நீட்டான ஒரு பேட்டர்ன். இதுவுமே 4 கலர் செட்டு வருது. நெக்ஸ்ட் இது பார்த்திங்கன்னா டபுள் லேயரில் வந்து ஸ்லீவில் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாமே புதிய பேட்டர்ன் தாங்க. நல்ல மஸ்டர்ட் கலரில் வந்து நெக்கில் பார்த்தீங்கன்னா நல்ல பீட்ஸ் ஒர்க்கு. இது எல்லாமே ஒரிஜினல் மிரர் யூனிக்கில் கொடுத்துருக்குறாங்க. ஹிப்பு கிட்ட வந்து பெல்ட்டுமே அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே ஃபுல் லெங்க்த்தில் உள்ள லைனிங்கோடு அவைலபிளாக இருக்குது நமக்கு. இது எல்லாமே ஃபுல் லெங்க்த்தில். நெக்ஸ்ட் நம்ம ஆஃப் ஸ்லீவுமே இருக்குது. நம்ம ஸ்லீவ் வந்து வேண்டாம், வித்தவுட் ஸ்லீவில் நம்ம யூஸ் பண்ணுறவங்கன்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா பீட்ஸ் கொடுத்துருப்பாங்க. சிம்பிள் டிசைன், கட்டுமே கட்டோரி அந்த மாதிரி கட் கொடுத்து நீட்டான பேட்டர்ன். இதெல்லாமே ஸ்லீவ் உள்ளே இருக்குது, வேணால் நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம ஷால் ஐட்டம் பார்த்துக்கலாம். ஃபுல் ஃப்ளையரில் ஷால் வர மாதிரி உள்ள ஐட்டம்ஸ் பார்க்கலாம். இந்த இப்போ டிசைன் பார்க்குறீங்கன்னா இதுலேயே வந்து நம்மள்ட்ட ஒரு 10 டிசைன் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு பேட்டர்ன்லேயுமே 10 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஆனால் இந்த பேக் நீங்கள் எடுக்கணுன்னா M to XXL தான் வரும். M, L, XL, XXL நாலுமே ஒரு பேக்கிங்கில் வர்ற மாதிரி தான். ஆனால் கலர்ஸ் மட்டும் பண்டல் பண்டலாக வேறு வேறு கலர்ஸ், ஒரு 10 கலர்ஸ் ஒவ்வொரு பேட்டர்ன்லேயுமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. வித் ஷாலுமே பார்த்தீங்கன்னா நல்லா லெங்க்த்தோடு கூட தான் வரும். ஷாலு சின்னதாக இருக்கும்னு நினைக்காதீங்க, ஃபுல்லாக நல்ல லெங்க்த்தியோடு தான் ஷால் வரும். இது ஃபுல் ஃப்ளையரில் வருது. நெக்ஸ்ட் நம்ம லைட் ஷேடில் ரெட் கலர் ஃப்ளவரில் பார்க்குறோம். இதுவுமே யூனிக்கான டிசைன் தாங்க. எல்லா பேட்டர்ன்ஸுமே உங்களுக்கு நேராக ஒரு தடவை addicto kurthis வரணும். வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வெஸ்டர்ன் வியரில் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் நம்ம ஸ்டாக் வச்சுருக்குறோம். இதெல்லா டிசைனுமே தீபாவளிக்கு வந்து புதிய மாடல் தான். இது இல்லாமல் நம்ம ஸ்டாக் நிறைய இருக்குது. சாம்பிளுக்கு தான் இது எல்லாமே நம்ம டிஸ்பிளே பண்ணுற அளவுக்கு முடிஞ்ச அளவு தான் நம்ம பண்ணியிருக்கோம். டிசைன்ஸ் நிறையாவே ஸ்டாக் வச்சுருக்குறோம். இந்த ஃப்ளவர்லேயுமே பார்த்தீங்கன்னா இதுவுமே அப்படி தான். இது வந்து நெக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். யூனிக் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் நெக்காக இருக்கும். இதுலேயுமே ஷாலோட கூட தான் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அது வேற ஒரு பேட்டர்ன். எல்லா பேட்டர்ன்லேயுமே 10 10 டிசைன்ஸும் கலர்ஸும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஜார்ஜெட் மெட்டீரியலில் இதுவுமே சில்வர் லயன் பேட்டர்ன் தாங்க. இதில் எல்லாமே 4 கலர்ஸுமே நல்லா டார்க் கலர்ஸில் தான் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. சிம்பிளான ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம ரயானோட டாப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த கோட்டு வந்து செப்பரேட் கோட்டுங்க. டாப் தனியாக, கோட்டு தனியாக. இது ரிமூவ் பண்ணுற அளவுக்கு நல்லாயிருக்கும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு 340 அந்த ரேட்டுக்கு தாங்க வரும். இதெல்லாம் ஹையஸ்ட் ரேட்டே வராது. நான் எல்லாத்துக்குமே ரேட் சொல்லாதது என்னென்னா எல்லாம் ஹோல்சேல் மட்டும்தான். நம்ம நீங்கள் எங்கிட்ட ரெகுலர் கஸ்டமர் நிறைய பேர் வராங்க. அவங்க வந்து ரீட்டைல் பண்ண முடியாதுங்கிறதுனால தான் நான் எல்லா பேட்டர்னுக்குமே ரேட்டு நான் சொல்லாமல் இருக்கேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ரயான் தான். ஜார்ஜெட்டு, ஷிஃபான் இதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேங்கிறவங்களுக்கு தீபாவளிக்கு ஹெவியான ரயானில் த்ரெட் ஒர்க்கு கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இது ஸ்லீவில் த்ரெட் ஒர்க்கு.
செஸ்ட் போர்ஷனில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவுமே த்ரெட்டு தான். இது ஏதாவது வாஷ் பண்ணால் போகும் அந்த மாதிரியெல்லாம் பயமே கிடையாது. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃப்ளேயரில் தான் வரும். இது பாருங்கள், கீழேயுமே இந்த கொடி டிசைன் ஆட்டம் அவ்வளோ யூனிக்காக கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இதுலேயுமே ஃபுல்லாக light colour and dark colours மட்டும்தான் இதில் அவைலபிளாக இருக்குது. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் இதில் அவைலபிளாக இருக்குது. எக்ஸ்எல் எடுத்திங்கன்னா நாலுமே எக்ஸ்எல் வரும். டபுள் எக்ஸ்எல் எடுத்திங்கன்னா நாலுமே டபுள் எக்ஸ்எல் வரும். ரயான் குர்த்திஸு. நெக்ஸ்ட் நம்ம பார்த்தீங்கன்னா ஃபுல் ஓவர் கோட்டு. இதுவுமே ரிமூவ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். உள்ளே வந்து இந்த பேட்டர்ன் மட்டும் வித்தியாசமாக நம்ம கலர் டிஃப்ரெண்ட்டாக வரும். இந்த கோட் அதே மாதிரி தான் வரும். இந்த பேக்கில் ஃபுல்லாகவுமே பார்த்தீங்கன்னா ஃபாயில் பிரிண்ட்லேயே கொடுத்துருப்பாங்க. 3/4 ஸ்லீவில் ஹை நெக்கில் கொடுத்துருக்குறாங்க. ஹை நெக்கில் கொடுத்துருக்காங்க. பட்டன்ஸு இந்த மாதிரி ஹிப்பு கிட்ட ஒரு நமக்கு அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு ரோப்பும் கொடுத்துருக்குறாங்க. இதில் எல்லாமே பார்த்திங்கன்னா டார்க் கலர்ஸ் தான். பிங்க்கு, ரெட்டு, ராமர் க்ரீன் அந்த மாதிரி 4 பேக்கிங்கில் வரும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கோல்டனில் பார்த்தது வந்து அதே இது வந்து சில்வரில் பேட்டர்ன் பண்ணியிருக்கிறோம். பார்த்திங்கன்னா அதே தான் சில்வர் பேட்டர்ன். செஸ்ட் போர்ஷன்லேயும் பார்த்திங்கன்னா சில்வர்லேயே கொடி நல்ல ஒரு ஒர்க் டிசைன் கொடுத்து கீழே அப்படியே கொடி டிசைன் ஆட்டம் ஃபுல்லாக கொடுத்துருக்கோம் பாருங்கள். இதுலேயுமே 4 கலர் செட்டு தான். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம ஆலியா கட்டில் பார்த்தோம் இல்லைங்களா, அதுலேயே வந்து எம்ப்ராய்டரி வித்து ரயான் க்ளோத் வேணும்னு கேட்குறவங்களுக்கு நம்ம நீட்டான ஒரு பேட்டர்னில் கொடுத்துருக்கோம். இந்த கீழே பார்த்தீங்கன்னா கீழேயுமே எம்ப்ராய்டரி டிசைன் அப்படியே அவங்க கண்டினியூ பண்ணியிருக்காங்க. சூப்பரான டிசைன். இதெல்லாம் வாஷ் பண்ணால் எதுவுமே போகணும்னு பயந்துக்கவே வேண்டாம். ரயான் க்ளோத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு கலர் போகாது. அதே மாதிரி நல்லா அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்கிற அளவுக்கு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா we neck தான் நமக்கு டிசைன்ஸில் வந்திருக்கு. எல்லாமே ட்ரெண்டிங்கில் வந்திருக்கிற டிசைன் தாங்க. யூ நெக்கில் ஆலியா கட்டில் கொடுத்துருக்குறோம். ரயானில் ஹேண்ட் ஒர்க் பண்ண மாதிரி சிம்பிளான டிசைன்ஸ்லேயும் நம்மள்கிட்ட வருது. இப்போ நீங்கள் சிம்பிள் கேட்குறதா இருந்தால் அந்த மாதிரி டிசைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஹெவியான ஐட்டம் வேணும்னா அந்த மாதிரியும் இருக்குது. அது நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி 3 லேயரில் ஃப்ராக் டைப்பு பார்க்க போகிறோம். ஃப்ராக் டைப்பு துணியே பார்த்திங்கன்னா பாப்கார்ன் துணிம்பாங்க, அந்த அளவுக்கு க்ரஷ் மெட்டீரியலு. இதோட எம்ப்ராய்டரி பார்த்திங்கன்னா சூப்பரான நெக்கில் கொடுத்துருப்பாங்க. ஹை நெக்லேயே கொடுத்துருக்குறாங்க. எம்ப்ராய்டரி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபுல் ஹை நெக்கில் கொடுத்துருக்குறாங்க. இதோட டிசைன் பார்த்திங்கனாலே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதோட கலர் செட்டு பார்த்திங்கனாலே 6 கலர் செட்டு வருது. இதில் சைஸு எக்ஸல் சைஸ் மட்டும்தான் வருது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஜார்ஜெட்லேயே தான் ரிமூவ் கோட்டு. வெஸ்டர்ன் குர்த்தீஸில் தான் பார்க்க போகிறோம். இது ஜார்ஜெட் மெட்டீரியல். கோட்டு பார்த்தீங்கன்னா அக்கோபா துணியில் கொடுத்துருப்பாங்க. இதுலேயுமே ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா 3/4 ஸ்லீவில் தான் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பலூன் ஸ்லீவாட்டம்.
நல்லா டிஃப்ரெண்ட்டாக இதில் பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ் ஒர்க்கோட கூட கோட்டு ரிமூவ் பண்ணிடலாம், கோட்டு இல்லாமையும் போடலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 4 கலர் செட்டு தான் அவைலபிள். இதில் பார்த்தீங்கன்னா XL XXL நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம ரொம்ப சிம்பிளான டிசைன்ஸ் பார்க்குறோம். டெய்லி வேர்க்கு இதெல்லாமே நம்ம போட்டுக்கலாம், ஆஃபீஸ் வேர்க்குமே போட்டுக்கலாம். நீட்டான பேட்டர்ன், ஒரு எதுவுமே ஒர்க் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருப்பாங்க. எலாஸ்டிக் மட்டும்தான், ஹிப்பு கிட்ட ஒரு எலாஸ்டிக்கு, கை கிட்ட ஒரு எலாஸ்டிக், சிம்பிளான ஒர்க்கு. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா 4 கலர் செட்டு நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம இந்த ஸ்லீவ் வெஸ்டர்னில் வந்து எல்லாத்துலேயுமே 3/4 தான் வரும். இதில் மட்டும்தான் ஸ்லீவ்லெஸ்ஸாக வருது. இதில் ஹிப்பில் ஒரு பெல்ட்டும் கொடுத்துருப்பாங்க, எலாஸ்டிக்கும் கொடுத்துருப்பாங்க. 4 கலருமே பேஸ்டட் கலர் தான், ரொம்ப நீட்டான கலர்ஸு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது இந்த மாதிரி பஃப் ஸ்லீவில் வர்ற Western kurthish தான் பார்க்க போகிறோம். செஸ்ட் போர்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சில்வர் ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்கும், சுகர் ஸ்டோன்பாங்க. நீட்டான இந்த stone work plus high neck, collar neck, hip கிட்ட ஒரு பெல்ட்டும் கொடுத்து நீட்டான ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா 4 கலர் செட்டு தான் அவைலபிளாக இருக்குது. இதில் எல்லாமே எல் XL தான் மேக்ஸிமம் இருக்குது. இதில் எல்லாம் XXL கேட்காதீங்க. வெஸ்டர்ன் வியர்னாலே எல்லாமே எல் XL, college girls தான் போடுவாங்க. நெக்ஸ்ட் இது பார்த்திங்கன்னா இந்த பேட்டர்ன் பார்த்திங்கன்னா சூப்பரான பேட்டர்ன்ஸு. இது வந்து சிம்பிளாக ஹிப்பு கிட்ட மட்டும்தான் ஒரு ஸ்டோன் ஒர்க்கு கொடுத்துருக்குறாங்க. த்ரிபிள் ஸ்டெப்பில் வந்துகிட்டு இருக்கு. நீட்டான ஒரு ஒர்க்கு. இதுலேயுமே எல் XL மட்டும்தான் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு லேஸ் ஒர்க் வருது பாருங்கள். லேஸ் ஒர்க்கு வித் பட்டன்ஸோட கூட 3/4 ஸ்லீவ்லேயுமே வருது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா க்ளோத் அவ்வளோ பிராண்டட் க்ளோத்தாக இருக்கும். க்ளோத்தை பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபுல் ஓவர்லாக்கோட கூட வந்துடும் உங்களுக்கு. இதில் எல்லாத்துலேயுமே வெஸ்டர்ன் குர்த்திஸு நீங்கள் பார்க்கும்போது எப்படி தெரியுதுன்னு தெரியாது, ஆனால் நேராக வந்து நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா க்ளோத்து ஒவ்வொன்றுமே அவ்வளோ சூப்பரான க்ளோத்து, ஓவர்லாக்கோட கூட வருது. இதில் எல்லாத்துலேயுமே 4 கலர் செட்டு தான் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே பேஸ்டட் கலர்ஸும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ரொம்ப டார்க் கலர்ஸ் வேண்டாம் காலேஜுக்கு வேர் பண்ணுறதுக்குனாலும் நம்மள்ட்ட இந்த மாதிரி லைட் ஷேட்லேயுமே இருக்குது. இது ஒரு கிரே கலரில் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக இருக்கும் நமக்கு. இதுக்கு ஒரு ஜெக்கின் மட்டும் வியர் பண்ணால் அவ்வளோ அழகாக நம்ம காலேஜுக்கு போட்டுட்டு போகலாம். அவ்வளோ நீட்டான ஒர்க்கு கொடுத்துருக்குறாங்க. ஹிப்புகிட்ட பார்த்தீங்கன்னா பெல்ட்டு டைப்லேயும் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி போஞ்சோ மாடல் இதெல்லாமே 3/4 தாங்க. இதெல்லாம் ஃபுல் ஃப்ளையர் கிடையாது, 3/4 தான். இதுக்கு நமக்கு ஜெக்கின்ஸ் லெக்கின்ஸ் எது வேணாலும் வேர் பண்ணி இது யூஸ் பண்ணிக்கலாம். ஃபெஸ்டிவல் சீசனுக்கே நம்ம ரொம்ப கிராண்டான குர்த்திஸ் விரும்புகிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கிராண்டான ஒர்க்கில் இருக்கிறது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல் ஃப்ளையரில் ஃபுல்லாக த்ரெட் ஒர்க் வித்து சீக்வன்ஸ் ஒர்க்கில் கொடுத்துருக்குறாங்க.
இதுலேயுமே 4 கலர்ஸு நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த எல்லோ கலரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷால் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே 4 கலர்ஸ் இருக்குது. ராணி. ஆனால் இந்த பண்டலில் பார்த்தீங்கன்னா M to XXL மட்டும்தான் வரும். M, L, XL, XXL. Colour செட்டுன்னு பார்த்தீங்கன்னா 5 கலர்ஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், செஸ்ட் போர்ஷனில் அவ்வளோ கிராண்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவுமே எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தீபாவளி ஃபெஸ்டிவலுக்கு எனக்கு ரொம்ப கிராண்டாக வேணுங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் இருக்கிறதும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. எல்லா கம்பெனி ஐட்டமும் ஆரிஃபா, கே காயத்ரி அந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸுமே நம்மள்ட்ட addicto kurthish coimbatore எப்போவுமே டிசைன் டிசைனாக அவ்வளோ வெரைட்டி நம்மள்ட்ட இங்கே ஸ்டாக் வச்சுருக்குறோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ரயான் குர்த்திஸோட ஆலியா கட்டு 260லேருந்தே ஸ்டார்டிங் ஆகிறது தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆலியா கட்டில் பார்த்திங்கன்னா 260 ஸ்டார்டிங் 560 வரைக்குமே இருக்குது. இது எல்லாமே க்ளோத்து தான் வித்தியாசமாக வரும். ஒர்க் எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பரான ஒர்க்கு. இது வந்து ஸ்டார்டிங் 260லேருந்து XL XXL நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ரயானில் பார்த்திங்கன்னா ஆலியா கட்டு இருக்குது. சாதாரண ஆலியா கட்டு வேண்டாம், இப்போ தான் ஃபேமஸ் ஆகுது ஆலியா கட்டு. அப்போ அதை விரும்பாதவங்க சாதாரணமாக ரயான் க்ளோத்தில் அம்பர்லா கட்டிங் கேட்குறவங்களுக்கு ஃப்ளீட் இல்லாத டைப்பில் இந்த மாதிரி ஐட்டம்ஸும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா 4 கலர் செட்டு அவைலபிளாக வருது. ஒவ்வொரு பேட்டர்னும் நான் ஜஸ்ட்டு நிறைய பேட்டர்ன் இருக்குது. நான் வீடியோ லெங்க்த்தாக போக வேண்டாங்கிறதுக்கு வேண்டி ஒவ்வொரு பேட்டர்ன் மட்டும் நான் இப்படி காமிக்கிறேன். நான் இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரயான்லேயே வந்திருக்கிறது. இது எல்லாமே 350 ஸ்டார்டிங், 390 தான் ஹையஸ்ட் ரேட்டு. இதில் பார்த்தீங்கன்னா லைட் கலரும் இருக்குது நம்மள்ட்ட, dark colour, yellow colour, pattern வந்து இந்த மாதிரி கட் கொடுத்த பேட்டர்னும் இருக்குது. அம்பர்லா கட்டிங்கு, இந்த மாதிரி சமிக்கி ஒர்க் வர்றது, சுகர் ஸ்டோன் வர்றது, இந்த மாதிரி எல்லா டிசைனுமே நம்மள்கிட்ட இருக்குங்கிற ஒரு டேக் மட்டும்தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஃபோட்டோஸ் அதனால தான் வேக வேகமாக நான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன், வீடியோ லெங்க்த்தாக போக வேண்டான்னு. இந்த மாதிரி எம்ப்ராய்ட்ரி ஒர்க்குலேயும் நீட்டான ஒர்க்குலேயும் இருக்குது. வித் லைட் ஷேடில் வருதுன்னா லைட் ஷேடில் இருக்குது, ஸ்டோன் ஒர்க்கோட கூட வர்றது இருக்குது. இதில் எல்லாமே 4 4 கலர் செட்டு தான் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி சிம்பிளாக கேட்குறவங்களுக்கும் எல்லாத்துலேயுமே பின்னாடி வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ரோப்பும் கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம 2 பீஸ் செட்டு பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா டாப்பும் பேண்ட்டும் மட்டும்தான். 230 தான் இதோட ரேட்டே. பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எம்ப்ராய்ட்ரி ஒர்க்கு வந்திருக்கு. இந்த மாதிரி பேட்டும் பேண்ட்டு பெலாசோ பேண்ட்டும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் 3 பீஸ் செட்டு வேணும்னா இது எல்லாமே 380க்குள்ளே தான் வருது. டாப்பு, பேண்ட்டு, ஷாலு. ஷாலுன்னா ரொம்ப சின்ன ஷாலு அந்த மாதிரி நினச்சிக்க வேண்டாம். ஷாலே பார்த்திங்கனாலே இவ்வளோ லெங்க்த்தியாக வரும். ஷாலுமே நல்ல லெங்க்த்தாக வரும். ஸ்டார்டிங் 230லேருந்து நம்மள்கிட்ட வந்து 750 வரைக்கும் 3 பீஸ் செட்டு நம்மள்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
இது பார்த்திங்கன்னா இதுவும் 3 பீஸ் செட்டில் தான் கொடுத்துருக்குறோம். ஃபுல் ரயான் க்ளாத்தில் துணி அவ்வளோ ஹெவியாக இருக்கும், ஓவர்லாக்கோட கூட. இது கூட பார்த்திங்கன்னா ஷாலு, பேண்ட்டு இந்த மாதிரி செட்டாக வந்துடும். இந்த மாதிரி 3 பீஸ் செட்டு வேணும்னா வெஸ்டர்ன் வியராகவும் இருக்குது, நார்மல் வியர், இப்போ ஆஃபீஸ் ஒர்க்குக்கெல்லாம் போடுற மாதிரி எந்த மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலும் இங்கே இருக்குது, அவைலபிளாக இருக்குது. 2-3 சாம்பிள்ஸ் பார்த்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த 65 ரூபா ஸ்டார்டிங்கிலேருந்து 195 ரூபா வரைக்கும் இந்த ரேக்கில் ஃபுல்லாமே இந்த இதில் ரேக்கில் அடுக்கி வச்சுருக்குறோம். இதில் எல்லாமே வெரைட்டி வெரைட்டி டிசைன்ஸில் தான் இருக்குது. லெங்க்த்தும் அந்த மாதிரி XL XXL இருக்குது. லெங்க்த்து நான் இப்போ ஓப்பன் பண்ணி காணிச்ச அளவுக்கு இருக்குது. எல்லாமே புதிய வெரைட்டி தான். ஒரு 65 ரூபாலேருந்து 195 ரூபாய்க்குள்ளேயுமே இது எல்லாமே இருக்குது. டிசைன்ஸ் பார்த்திங்கன்னா ஹை நெக்கில் இருக்குது, ரவுண்ட் நெக்கு, அந்த மாதிரி we neck, semi umbrella cutting இருக்குது, ஃபுல் அம்பர்லா கட்டிங் எல்லாமே 195க்குள்ளே எல்லா டிசைன்ஸுமே இருக்குது. நீங்கள் சைடு ஓப்பன் வேணால் சைடு ஓப்பன் எடுத்துக்கலாம், அம்பர்லா கட்டிங் வேணால் அம்பர்லா கட்டிங் எடுத்துக்கலாம். இது எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் நேராக வந்து ஒரு தடவை பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா தான் எவ்வளோ வெரைட்டி இருக்குது, என்னெல்லாம் டிசைன்ஸ் இருக்குது நம்ம பார்க்க முடியும். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதானா நேராக ஒரு தடவை வந்தீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா இதுவுமே டார்க் கலரில் ஃப்ளவர் வந்திருக்கு. இப்போ லைட் பார்த்தோன்னா அதுக்கு பக்கத்துலேயே நம்ம ஒரு டார்க் கலர்ஸுமே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸ்லீவும் ரொம்ப வெரைட்டியான ஸ்லீவில் கொடுத்துருக்குறோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நெக்குக்கிட்ட பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு எலாஸ்டிக் வந்த மாதிரி கொடுத்துருக்குறோம். அதுலேயே ஒரு ஃப்ளவர் வச்ச மாதிரி இருக்குது. நீட்டாக இருக்குது. நீட்டான ஒரு பேட்டர்ன்லேயே நம்ம கொடுத்துருக்குறோம். இது எல்லாமே வெஸ்டர்ன் வியர் தான். இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா டார்க் கலர்ஸில் வந்து இந்த மாதிரி ஃப்ராக்கு தான் இப்போ தீபாவளிக்கு வந்திருக்குது. இந்த செஸ்ட் போர்ஷனில் வந்து இந்த எலாஸ்டிக் கொடுத்துருக்கிறது. துணி தொட்டு பார்த்திங்கன்னா ஜார்ஜெட்டில் எல்லாத்துலேயுமே ஓவர்லாக் கூட வந்துடும். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நான் எல்லாமே இது காமிக்கிறது இல்லை. நீங்கள் நேராக வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோவுமே துணியும் குவாலிட்டியும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரேட்டும் அவ்வளோ ரீசனபிளாக இருக்கும். நம்மள்கிட்ட Western kurthish எல்லாமே இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 6 கலர் செட்டு வரும். இதில் எல்லாமே டார்க் கலர்ஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த மாதிரி டை அண்ட் டை பேட்டர்னில் பார்க்க போகிறோம். இதுவுமே பார்த்திங்கன்னா வி நெக்கில் கொடுத்து இந்த மாதிரி ஃப்ளீட் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. சில ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டர்ஃப்ளை ஸ்லீவாட்டம் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுலேயுமே 6 கலர் செட்டு நம்மள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம ஜீன்ஸ் கிளாத்தில் பார்க்க போகிறோம். ஜீன்ஸுனால எல்லாருமே விரும்புவாங்க. இந்த மாதிரி நீட்டான ஜீன்ஸு. இது வந்து ஃபுல் ஃப்ராக் ஆட்டம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா ஒயிட் பேஸில் தான் வரும். இந்த கீழே பார்க்குற கலர்ஸ் மட்டும் லைட் அண்ட் டார்க் கலர்ஸ். நம்மளோட 2 கலர்ஸ் செட்டு, ஒரு பண்டலில் 6 பீஸ் வரும். 3 டார்க்கு 3 லைட்டுன்னு இந்த மாதிரி பேட்டர்னில் வரும். சூப்பரான டிசைன்ஸ் இதெல்லாமே. நீங்கள் ஜீன்ஸ் க்ளாத்தில் பார்த்தீங்கனாலே இந்த பேண்ட் ஜீன்ஸ் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த அளவு கட்டியாக இருக்கும் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிளான ஜீன்ஸு, வெயிட்லெஸ் ஜீன்ஸு. இதுவுமே வியர் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. வெயிட் வேண்டாம், நமக்கு சிம்பிளாக போதுங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஜீன்ஸுமே இருக்குது. ஜீன்ஸில் பார்த்தீங்கன்னா 260லேருந்தே நம்மள்ட்ட ஸ்டார்டிங் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஜீன்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி க்ளோத் பார்க்கலாம். இதுக்குமே ஒயிட் கலர் லெகின்ஸ், அந்த ஜீன்ஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணி நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இது எல்லாமே பேட்டர்ன்ஸ். இந்த பேட்டர்ன்ஸ் ஃபுல்லாகவுமே வரும். கலர்ஸ் இதாக இருந்ததுன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் எல்லாத்துலேயுமே இருக்குது. இதில் எக்ஸல் மட்டும்தான் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. நேரம் வந்து டாப்ஸு, சைடு ஓப்பன் குர்த்திஸ் அந்த மாதிரி எல்லாமே பார்த்தோம். நெக்ஸ்ட் நம்மள்ட்ட வந்து லெகின்ஸ் இருக்குது. வெறும் 77 ரூபாயோட 2-வே லெகின்ஸு, நல்ல லெங்க்த்தாகவே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸல் டபுள் எக்ஸல் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்டார்டிங் 77 ரூபாலேருந்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பிராண்டட் பார்த்திங்கன்னா 125 ரூபா. இது வந்து 4-வே லைக்ரா. இது வந்து XL, double XL, L, XL எல்லா சைஸுமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. நம்மள்ட்ட இருக்கிற ஐட்டம்ஸ் மட்டும் நான் ஓவராலாக அப்படி காமிச்சிட்றேன். பிளாசோ பேண்ட் இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா ப்ளைன் இருக்குது, ஃப்ளவர் பிரிண்ட் இருக்குது, இந்த மாதிரி பிரிண்ட் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்த்திங்கன்னா இதுலேயே பார்த்திங்கன்னா ப்ளைன் இருக்குன்னு இல்லைங்களா, இதுதான் வந்து palazzo pant plain. Next jeggings வெரைட்டிலேயே வந்து நிறைய வெரைட்டி வச்சுருக்குறோம் நம்ம. இது பார்த்திங்கன்னா ஜெக்கின்ஸு. இதுலேயே வந்து ஒரு 20 கலர்ஸ் பக்கம் நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்குது. இது ஜெக்கின்ஸு. நம்ம இப்போ வெஸ்டர்ன் வியர் எடுத்துக்கிட்டோன்னா இந்த மாதிரி ஜெக்கின்ஸ் எடுத்தால் நல்லாவே ஸ்ட்ரெச்சும் ஆகும், நல்லா நீட்டான இது. இதுவும் பார்த்திங்கன்னா இதில் கலர்ஸு தான் பார்க்குறோம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜெகின்ஸ் இப்போ நம்ம வந்து மார்க்கெட்டில் வந்து ரொம்ப அவைலபிளாக இருக்குது. இது ரொம்ப விரும்புகிறாங்க. இதுவுமே இந்த மாதிரி லைக்ரா ஜெகின்ஸு தான். இதோட ரேட் பார்த்திங்கனாலுமே 125 ரூபா இருக்குது. இதுலேயே ஸ்டோன் ஒர்க் வர மாதிரி இருக்குது, பிரிண்ட் ஒர்க் வர மாதிரி எல்லா பேட்டர்ன்ஸுமே இருக்குது. இந்த மாதிரி ஜெகின்ஸ் எல்லாமே நம்மள்ட்ட வந்து பிரிண்ட் ஜெகின்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. வித்து ஷால் இருக்குது, ஸ்டாலு, இந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸுமே நம்மள்ட்ட இருக்குது. மினிமம் 5000 தான் எடுக்கணும். பண்டல் பண்டலாக தான் எடுக்கணும். சிங்கிள் பீஸ் கேட்டிங்கன்னா அவைலபிள் கிடையாது. ஆன்லைன்லுமே பண்ணிகிட்ருக்கோம். ஆன்லைனில் வெஸ்டர்னுக்கு மட்டும்தான் நம்மள்ட்ட ஃபோட்டோஸ் இருக்குது. அதை அனுப்பிவிட்டு ஆர்டர் எடுத்துக்கலாம். ரேட் கம்மி இருக்கிறது வந்து நீங்கள் நேராக வந்து பார்த்து தான் எடுக்கணும். மேக்ஸிமம் மினிமம் வந்து 5000 டு மேக்ஸிமம் எவ்வளோ ரூபாய்க்கு வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட்டில் வந்து டெலிவரி பண்ணிடுவோம்.